Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொமான்ஸ், காமெடி, ஆக்ஷன், பாட்டு, அப்புறம் டான்ஸுன்னு இது எல்லாமே சேர்ந்தது தான் ஒரே படம். இப்படி இருக்கும்போது ஆக்ஷன் காட்சிகளே இல்லாமல் தமிழில் வெளியான சில படங்களும் இருக்குது. உங்களுக்கு ஆக்ஷன் படங்களே பிடிக்காதா அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய படங்கள் இதெல்லாம் தான். ஃபஸ்ட்டு ஓ காதல் கண்மணி. ஹீரோவும் ஹீரோயினும் மும்பையில் பார்த்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே மேரேஜில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பித்து லிவிங் டுகெதரில் வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதான் ஸ்டோரி. அடுத்தது குக்கு படம். பார்வையற்றவங்களா இருக்கிற தமிழும் கொடியும் சேர்ந்து காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் ஏற்படுது. அதனால பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் தான் கதாநாயகியை மும்பையில் தான் பார்த்து திரும்பவும் சேர்றாங்க. அடுத்த படம் ஜோக்கர். தான் ஒரு இந்தியாவோட பிரசிடென்ட்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிற ஒரு கேரக்டரில் கிராமத்தில் வாழ்கிறவராக இருக்கிறவர் தான் மன்னன். அவரை பற்றின ஸ்டோரி தான் இது. அடுத்தது பரியேறும் பெருமாள். இந்த படத்தில் ரொம்பவும் தாழ்ந்த ஜாதியில் இருக்கிற ஒரு யங்ஸ்டரை பற்றின கதை தான் இது. அடுத்தது காதல் படம். பரத்தும் சந்தியாவும் நடிச்சிருக்கிற இந்த படத்தில் மதுரையில் ஸ்கூட்டர் மெக்கானிக்கராக இருக்கிறவர் தான் முருகன். அப்புறம் பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கிறவங்க தான் ஐஸ்வர்யா. இவங்க ரெண்டு பேருக்கு ஏற்படுற காதலை பற்றின கதை தான் இது. அடுத்த படம் விண்ணை தாண்டி வருவாயா. ஒரு டைரக்டர் ஆகணும்னு ஆசையோடு இருக்கிற கார்த்திக் வேறு மதத்தை சேர்ந்த ஜெஸ்ஸியை காதலிக்கிறாரு. அடுத்த படம் மொழி. கார்த்திக்கும் விஜயும் ஒரே அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. வாய் பேச முடியாத ஹீரோயினா இருக்கிற அர்ச்சனாவை ஹீரோ லவ் பண்றாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்றாங்கன்றதுதான் கதை. அடுத்த படம் நைன்டி சிக்ஸ். இந்த படத்தில் ஒரு டிராவல் ஃபோட்டோகிராஃபராக இருக்காரு ராமச்சந்திரன் அவர்கள். அவருடைய ஸ்கூல் டயத்தில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய ஸ்கூல் டைமில் தான் லவ் பண்ண லவ்வரை அவர் சந்திக்கிறாரு. இதில் எந்த படம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, உங்களோட ஃபேவரட் படம் எதுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.